நாங்கள் போலி செய்யறதுக்கு வந்து கொஞ்சமாக மைதா மாவு, எண்ணெய், உப்பு சேர்த்து நல்லா இது போல் பிசைஞ்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இதை வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி இது போல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாவு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் உருட்டி இந்த இதில் இது போல் இதை வந்து தேய்ச்சிக்கலாம் நம்ம, இல்லை நம்ம எண்ணெய் போட்டு இதை தட்டலாம். நான் இன்னைக்கு ஓகே ஃபஸ்ட்டு நம்ம இதை திரட்டுறதுக்கு என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். இதில் கொஞ்சம் மாவு போட்டு திரட்டலாம், இல்லை இப்படி கையிலேயே இப்படி தட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் தட்டிக்கலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் போட்டு தட்டிப்பாங்க. நம்ம இப்போ எண்ணெய் போட்டு உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் போலி கையிலே இப்படி தட்டிக்கலாம். சிலர் வந்து இதை செய்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாருங்கள், அவ்வளோதான். இதில் போட்டாச்சு. இதுக்கு வேணும்னா நம்ம நெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லை எண்ணெய் வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது போல் மெல்லிசாக தட்டிக்கலாம். நம்ம வந்து சிலர் வந்து பார்த்திங்கன்னா கவரில் வந்து அழகாக இதை தட்டி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நான் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன்னா இதில் கொஞ்சம் போல் இப்படி எடுத்துப்போம். ஓகே, இதில் அழகாக தட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் தட்டி இதில் கொஞ்சம் நம்ம இந்த கடலைப்பருப்பு, தேங்காய், வெல்லம் சேர்த்து ஏலக்காவோடு சேர்த்து இதை தீனி அதில் வச்சு இதை இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை லைட்டாக எண்ணெய் தடவி கையிலே இப்படி தட்டி. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த போலி செய்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். லைட்டாக இதில் இதை தேய்ச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஓகேவா? இதோ இப்போ போலி ரெடி ஆயிடுச்சு. ஒரே நிமிஷம், கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இது வேணும்னா நீங்கள் நெய் கூட வந்து ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். நெய் போட்டாலும் சூப்பராக இருக்கும்.
இதில் நான் கொஞ்சோண்டு நெய்யும் சேர்த்துக்கிறேன். ஓகே, லைட்டாக அப்படி ஊற்றினாலே போதும். ரொம்ப ஊற்றினீங்கன்னா அதை திகட்டும். நான் இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி தான் வந்து இந்த மைதா மாவு வந்து பிணைஞ்சு வச்ச உப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து இது பிசைஞ்சு வச்சேன். இந்த மாவு தான் இது. இந்த மாதிரி நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதில் இருந்து தான் இப்போ நான் இதில் கொஞ்சம் எடுத்து இதை கொஞ்சம் மாவு போட்டு நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டலாம். இல்லைன்னா எண்ணெய் தடவி கூட இது போல் தட்டிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. நிறைய நெய் போட்டோம்னா திகட்டிடும், ஒரு 2க்கு மேலே சாப்பிட முடியாது. நான் வந்து கொஞ்சமாக தான் இப்போ இதில் போட்டிருக்கேன். இது நம்ம வந்து காலையில் டிஃபனாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். அது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. குழந்தைங்க வந்து போலி செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க இல்லையா? இது செய்யறதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் போதும். நான் ஆல்ரெடி கடலப்பருப்பு வந்து வேக வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். அதில் வெல்லம், தேங்காய், கொஞ்சம் ஏலக்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி அதை ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. போலி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது அடுத்த போலி. இது கொஞ்சம் ஓகே, ஒரு சரியாக வரலை. ஓகே, ஒரு நிமிஷம்.
நான் ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி குறைச்சிக்கிறேன். ஓகே, சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சிரும். சிம்மில் வச்சுட்டேன். இது வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு பேர் இதுக்கு. தெலுங்குலலாம் பார்த்திங்கன்னா ஒப்புட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் தான் இது போலி. இந்த கடலை மாவு, கடலைப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய், இது கொஞ்சம் எண்ணெய் தடவி வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன், கொஞ்சம் நெய் லைட்டாக மேலே விடுறேன். உங்களுக்கு இந்த ஒப்புட்டு அப்படிங்கிற இந்த போலி பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், இல்லை அதை பற்றி உங்களோட கமெண்ட்டை நீங்கள் தெரிவிக்கலாம். இதோட ரெசிபி நான் மறுபடியும் சொல்கிறேன்.
போலி ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வீட்டில் ஈஸியாக செய்வீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுலேயே வந்து தேங்காய் மட்டும் வச்சு பண்ணுவாங்க, உள்ள தேங்காய் வெல்லம் வச்சு. சிலர் வந்து கேரட்டு அல்வா மாதிரி செஞ்சு, சிலர் பீட்ரூட் அல்வா செஞ்சு, அது போல் கூட இதை வந்து பூரணமாக வச்சு பயன்படுத்துவாங்க. இது 5 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. அந்த 5 பேரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்களுக்கு லைவில் வரும். என்னோட பேர் மோகனலதா கிருஷ்ணன். நான் பாண்டிச்சேரியிலேருந்து. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், சமையல் மற்றும் எங்கள் வீட்டு கார்டன் இதெல்லாம் வந்து நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சில வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா இந்த போலி செய்கிறது வந்து திருவிழா போல் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் செய்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளோலாம் மெனக்கடை தேவையில்லை. இது ஒரு 1/2 an hour போகிறோம். ஒரு பக்கம் இந்த மைதா மாவை ரெடி பண்ணுறதும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஒரு குக்கரில் கடலப்பருப்பு தேவையான அளவு ஒரு 3 விசில் வச்சு தண்ணியை வந்து நம்ம எடுத்துட்டு அதில் வெல்லம், ஏலக்காய், தேங்காய் போட்டு நம்ம மிக்சியில் போட்டு ஒரு கிரைண்ட் பண்ணிட்டா நம்ம உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு snacks ஐ நம்ம ஈவினிங்கில் செஞ்சு வச்சோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, 4, 5.